அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஜாதக கட்டத்திலே லக்னம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு எட்டாம் இடம் தனுசு. அந்த ரிஷபத்திற்கு ஐந்தாம் இடம் கன்னி. அந்த ரிஷபம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான், ஐந்தாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த எட்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திலும், ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் எட்டாம் இடத்திலும் ஐந்து எட்டு பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார்கள். ஐந்துக்குடையவன் எட்டிலும் எட்டுக்குடையவன் ஐந்திலுமாக பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார்கள். ரிஷபம் லக்னம், எட்டாம் அதிபதி குரு ஐந்தாம் இடத்தில், ஐந்தாம் இடத்து அதிபதி புதன் எட்டாம் இடத்தில். இவ்வாறு ஐந்து எட்டு பரிவர்த்தனை பெற்றிருப்பதனாலே அந்த ஜாதகர் அவருக்கு மறைக்கப்பட்ட புதையல் பொருள் கிடைக்கும், மறைக்கப்பட்ட பொருள் அவர் பெறுவார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. ஐந்து குடையவன் எட்டிலும் எட்டு குடையவன் ஐந்திலுமாக பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அவருக்கு மறைக்கப்பட்ட புதையல் பெறுவார் அவர் என்பது ஜோதிட சாஸ்திரம். அறிவீர்களாக. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.